துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 100 நாட்கள் பயணம் எப்படி இருக்க போகிறது? என்ன சார் என்னமோ சுற்றுப்பயணம் மாதிரி அடுத்த 100 நாளுங்கிறீங்க. இந்த கிரகங்கள் எல்லாம் நம்மை சுற்ற வைக்கிறதே, இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த பக்கம் குரு பகவான் 9ஆம் வீட்டில் இருந்தார். இந்த 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் இந்த அக்டோபர் 18க்கு அப்புறம் 10ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார் நவம்பர் 2வது வாரம் வரைக்கும். ராசியிலே சூரியன் நீச்சம் பெறுகிறார். இந்த பக்கம் 1 6 கூடிய சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். இந்த புரட்டாசி இந்த நேரத்தை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி இந்த நேரத்தை நீங்கள் டேலண்டாக புத்தியாக பழச்சிக்கணும். 4 5 கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கும்போது புத்திரஸ்தானத்தில் கிடைக்கின்ற இந்த நல்ல விஷயம். அதே மாதிரி 2 9 கூடியவர் இந்த செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2nd week வரைக்கும் என்ன பண்ணாலும் நீங்கள் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 100 நாட்கள் பயணம் எப்படி இருக்க போகிறது? என்ன சார் என்னமோ சுற்றுப்பயணம் மாதிரி அடுத்த 100 நாளுங்கிறீங்க. இந்த கிரகங்கள் எல்லாம் நம்மை சுற்ற வைக்கிறதே, இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். 4 5 கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் மறைகிறார். 4 5 கூடியவர், முக்கியமான விஷயமே அதுதான். அந்த வக்கரமாகி இருக்கிறார். இந்த பக்கம் குரு பகவான் 9ஆம் வீட்டில் இருந்தார். இந்த 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் இந்த அக்டோபர் 18க்கு அப்புறம் 10ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார் நவம்பர் 2வது வாரம் வரைக்கும். ராசியிலே சூரியன் நீச்சம் பெறுகிறார். இந்த பக்கம் 1 6 கூடிய சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார் இந்த புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம். ஸோ இப்போ இதெல்லாமா சேர்ந்து என்ன பண்ண போகுது என்பதுதான் மிக முக்கியமான விஷயமே அதுதான். ஏன்னா நிறைய இந்த மாதத்தினுடைய எண்டில், இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய எண்டில் என்ன நடக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பெறுகிறார். விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகிறார். விருச்சிகத்தில் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறுகின்ற இந்த செவ்வாய் பகவான். அடுத்ததாக இந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நீச்சம் பெறுகிறார். எட்டுக்குடையவன், எட்டுக்குடையவன் நீச்சம் பெறுகிறார். அதே மாதிரி 11 கூடிய பாதகாதிபதி சூரியன் நீச்சம் பெறுகிறார். இப்படி ஊரே நீச்சம் பெறுகிறார். என்ன ஒரு வித்தியாசமான அதே தான் இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, வித்தியாசமான கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் இருக்குது பார்த்தீங்களா, அதான் உங்களுக்கு வரப்போகுது. நண்பர்களே, மனிதன் எதை இழக்கக்கூடாது. நான் அடிக்கடி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் கூட அதை வைப்பேன், என்னோடய ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். You may lose anything, you may lose your health, you may lose your relatives, you may எல்லாமே சொல்கிறேன் பாருங்கள். You may lose your friends, you may lose your pride and என்ன சொல்கிறது, புகழையும் பெயரையும் கூட நீங்கள் இழந்துடலாம். இது எல்லாத்தையும் ஸ்க்ராட்ச்லேருந்து நீங்கள் சம்பாதிச்சிடலாம், எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். தொடர்ந்து 2 வருஷம் எக்ஸசைஸ் பண்ணால் உடம்பு சரியாயிடும். தொடர்ந்து எல்லாருக்கிட்டையும் நல்லபடியாக பழகுனீங்கன்னா பழைய காயங்களை மறந்து நண்பர்கள் உங்களை மன்னிச்சிருவாங்க. தொடர்ந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். ஆனால் இழக்கக்கூடாதது எது தெரியுமா? தைரியம், ஹோப். அந்த ஹோப்புன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் இழந்துட்டீங்கன்னா இது எல்லாமே உங்களை விட்டு போயிடும். அதான் நான் அடிக்கடி இந்த சிவாஜி கதெல்லாம் சொல்லுவேன்.
தைரியலட்சுமி உங்களை விட்டு போகிறேன்னு சொன்னால் அந்த கதெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாம் இழக்கக்கூடாத விஷயம் என்னவென்றால் ஹோப். அந்த ஹோப்பை மட்டும் நம்ம இழந்துடக்கூடாது. அதுதான் பெரிய சேலஞ்சே. அதுதான் இந்த ஹோப்பை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க துலாம் ராசிக்காரர்கள். காரணம் என்னவென்றால் ராசிநாதன் நீச்சமாகிறான், 11 கூடிய சூரியன் நீச்சமாகிறான். உங்கள் உடம்புல தான் வந்து நீச்சமாகிறார். துலாம் ராசிக்கு ஒரு கதை உண்டு. இங்கே தான் சூரியன் நீச்சம், இங்கே தான் சனி உச்சம். உங்கள் ராசியில தான் சூரியன் நீச்சமாகிறார். சூரியன் நீச்சம் ஆகக்கூடாது. என்னதான் நீங்கள் வந்து சூரியன் உங்களுக்கு பாதகாதிபதி பேட் பாயாக இருந்தாலும் அவர் தான் ஹெச்ஓடி. ஹெச்ஓடியே நீச்சமாயிட்டாருன்னா என்ன ஆகும்னா, ஒரு குடும்ப தலைவனை இழந்த ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் அப்பா இல்லை, அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காருன்னா அந்த வீட்டை அம்மாவும் பிள்ளைகளும் எப்படி தடுமாறுவாங்க? அந்த மாத வருமானத்தை மேனேஜ் பண்ண எப்படி தடுமாறுவாங்க? அவர் தான் சிங்கம் மாதிரி. அவர் போவார், வேட்டையாடி பொருட்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றார். வீட்டில் இருக்கவங்க பகிர்ந்து சாப்பிடுவாங்க. இதுதான் குணம். ஒவ்வொரு வீட்டில் இருக்க ஃபேமிலி மேனும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற அப்பாவுக்கும் நம்ம இந்த நேரத்தில் அவர்களை பெருமைப்படுத்தி சொல்கிறோம். அவர்களெல்லாம் ஒரு வாழும் சிங்கங்கள். அவர்கள் போய் வேட்டையாடி வந்தால் தான் வீட்டில் சாப்பாடு. அவங்க போய் சம்பாதிச்சிட்டு வரணும். அது என்னவோ கட்டடப்பணி தான் சார் செய்கிறேன், ஹோட்டல் வேலை தான் செய்கிறேன், நான் இந்த பணி தான் செய்கிறேன், அந்த பணி, எந்த பணி வேணால் நீங்கள் செய்யுங்க. ஆனால் நீங்கள் சம்பாதிச்சிட்டு வந்தால் தான் வீட்டில் சாப்பாடு. அந்த விஷயமே நின்று போயிடுது அப்படின்னா வீடு தடுமாறி போயிடும். அப்போது அதை போலத்தான் சூரிய பகவான் நீச்சம் என்பது அவர் தான் ஹெட்டு, அவர் தான் ஆத்மகாரகன்னு பேர். இந்த ஆத்மா பயந்து விடுகிறதுன்னு சொல்கிறாங்க. சூரியன் நீச்சமானா என்ன ஆகும்? இந்த ஆத்ம சந்தோஷம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது டிஸ்டர்ப் ஆகிடும். என்னமோ ஒன்று எனக்கு நடக்குது, என்னை சுற்றி என்னமோ ஒரு வலை பின்னப்படுது, என்னை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் கற்பனைகளுக்குள்ளே போயிடுவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு இல்லூஷன்ஸ்குள்ளே போயிடுவீங்க. 4 5 கூடியவர் வேற வக்கரம், பெயர் கெடும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மோசமான அடுத்த 3 மாதம் இது. You need to be most concentrate at least இந்த நவம்பர், இந்த அக்டோபருக்கு அப்புறமாவது, அக்டோபர் ஒரு மாதம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அக்டோபர் ஒரு மாதம் நீங்கள் பொழைச்சிக்கலாம். ஆனால் அக்டோபர் எண்டுக்கு அப்புறம் நவம்பர் தள்ளுறது கொஞ்சம் கஷ்டம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அக்டோபர் 18க்கு அப்புறம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உலகத்தில் யாராக இருந்தாலும் வேலை போயிடும். அது எவ்வளோ பெரிய பதவியாக இருந்தாலும். காரணம் என்னவென்றால் குரு பகவான் உச்சமாகிறார். சாதாரண உச்சம் அல்ல, வீரபாண்டிய உச்சம். குரு பகவான் நல்லா இருந்து பத்தாறு வந்தாலே வேலை போயிடும். உச்சம் பெற்ற குரு பகவான் ஒன்றும் பண்ண முடியாது. சட்டம் தன் கடமையை செய்யும், நிச்சயம் உங்களுக்கு வேலை போயிடும். ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன சார் இதை கேட்க தான் இவ்வளோ தூரம் வந்தோமா? ரொம்ப கம்மியான நாள் தாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த ஒரு வாரம் என்னென்னா அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 10 வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக 30 நாள் நீங்கள் வேறு எந்த வேலையிலையும் இன்வால்வ் ஆகாமல் உங்கள் பொழப்பை மட்டும் பார்க்க வேண்டிய 30 நாள். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? குரு பகவான் நார்மலாக திரும்ப 9ஆம் இடத்துக்கு போயிடுறார். 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார்? பொன்னான பலன்களை எல்லாம் தருகிறார். 9ஆம் இடத்துக்கு குரு பகவான் மீண்டும் பாக்கிய குருவாக வந்து விடுகிறார். அடுத்த மே மாதம் வரைக்கும் நோ ப்ராப்ளம். ஆனால் இந்த 30 நாள் ஆபத்து. அதே மாதிரி 4 5 கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்திலே இருக்கிறார். அவர் வக்கரம் பெற்று விட்டார். இது எப்படி பலன்கள் தரும்? 4 கூடியவன் 6ல் மறைஞ்சதே ஒரு தோஷம். எப்படி 4 கூடியவன் 6ல் மறைஞ்சதே ஒரு தோஷம். அது வக்கரமாகும் பொழுது தோஷ நிவர்த்தி ஏற்பட்டு விடுகிறது. நற்பெயர், லேண்டு சேர்த்த போறீங்க, வீடு வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, லேண்டு வாங்க போறீங்க. 5ன்னா புத்திரஸ்தானம், குழந்தை. அந்த 5 கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை இல்லைன்னு இருந்தது. அது வக்கரமாகும் பொழுது புத்திர பிராப்தி, குழந்தை ஸ்தானம் கிடைக்கிறது என்று மாறிவிட்டது. அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு புத்திரகாரகன் உங்களுக்கு வந்து குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதே நேரத்தில் 5 கூடியவர் வக்கரம் பெறுகிறார். 5 கூடியவர் 6ஆம் இடத்திலிருந்து வக்கரம் பெறுகிறார். அப்போ புத்திரஸ்தானம் கண்டிப்பாக உண்டு, நிச்சயம் குழந்தை பிறக்கும். துலாம் ராசிக்காரர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாத ஒரு விஷயம் என்னவென்றால் இல்லூஷன். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ராசிநாதன் வக்கரம் நீச்சம், சுக்கிரன் சூரியன் நீச்சம். நீங்கள் ஒரு இல்லூஷனில் மட்டும் மாட்டிக்காமல் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் நீட்டாக வேலை பார்த்துட்டு போயிடலாம். நான் சொன்ன டைமில் மட்டும் நீங்கள் வேலையை விடாமையோ அல்லது புது முயற்சிகள் எடுக்காமையோ அல்லது புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமையோ இருக்கணும். இது அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 10 வேறு எந்த வேலையும் செய்யாமல் இருக்கணும். இதில் என்ன ஒருனா 2ஆம் இடத்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு அக்டோபர் மாதம் எண்டுக்கு அப்புறம் கரெக்டாக அக்டோபர் 29, செப்டம்பர் 28 29 மாறுறார். அக்டோபர் 29 மாறுறார், விருச்சிகத்துக்கு போகிறார். நவம்பர் மாதம் ஃபுல்லாக கொண்டாட்டம் தான் உங்களுக்கு. இது ஏன்னா 2 7 கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சிங்க, சும்மா கிடையாது. சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறையில்லாத அருவாய். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செப்டம்பர் மாதம் எண்டு 25 தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் லைஃப் மாறப்போகுது. நிறைய பேர் லைஃபு செப்டம்பர் 25க்கு அப்புறம் மாறும். காரணம் என்னவென்றால் செவ்வாய் பகவான் அப்படியே நகர்ந்து மெல்லமாக வரார், துலாத்துக்கு வரார். 8ஆம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் ஒன்றுதான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குமே தவிர மற்றபடி துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய ப்ராப்ளம்னு எதுவும் கிடையாது. ஆனால் இந்த நேரத்தை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி இந்த நேரத்தை நீங்கள் டேலண்டாக புத்தியாக பழச்சிக்கணும். 4 5 கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கும்போது புத்திரஸ்தானத்தில் கிடைக்கின்ற இந்த நல்ல விஷயம். அதே மாதிரி 2 9 கூடியவர் இந்த செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் வருவதால் தனஸ்தானம் குடும்பஸ்தானமும் நன்றாக இருக்கிறது. அந்த தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். பொன்னார் மேனியன் குரு பகவான் அந்த 2ஆம் இடத்தை பார்த்து தனஸ்தானத்தை பார்த்து விடுகிறார்.
அதே மாதிரி குரு பகவான் உங்களுக்கு வந்து என்ன பண்றாருன்னா 4ஆம் இடமாகப்பட்ட மகரத்தை பார்க்கிறார். அதே நேரத்திலே 6ஆம் இடத்தை மீனத்தை பார்க்கிறார். இந்த ஒரு புதிய விஷயமே, எவரும் செல்லாத ஒரு தகவல் நான் சொல்லுகிறேன் நண்பர்களே. வக்கர சனியை இந்த உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். இந்த உச்சம் பெற்ற குரு வக்கர சனியை பார்ப்பதுதான் இதோட ஹைலைட்டு. காரணம் என்னவென்றால், இந்த உச்சம் பெற்ற குரு அந்த வக்கர சனியை பார்க்கும் பொழுது வக்கர சனி மங்கள சனியாக மாறுகிறது, சாந்தி அடைகிறது. 4 5 கூடியவர் 6ஆம் இடத்திலே மறைந்து 4ஐயும் 5ஐயும் கெடுத்துட்டு இருந்தார். அதை இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் பார்ப்பதால் அது சரியாகிவிட்டது. போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் மகிழ்ச்சி. ஒரு விஷயம், அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 2nd week வரைக்கும் என்ன பண்ணாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.